Welcome to Tamil Theni. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குரான் வந்து இறைவேதம் என்பதற்கு சான்று. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பத்தொன்பதாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில் இறைவன் வந்து ஒரு பெயரை பற்றி வந்து குறிப்பிடுகிறார். அந்த வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜக்கரியாவே, யஹ்யா எனும் பெயர் கொண்ட ஒரு புதல்வனை தருவது பற்றி நிச்சயமாக நாம் உமக்கு நற்செய்தி கூறுகிறேன். இதற்கு முன்னர் இப்பெயர் கொண்டவரை நாம் ஆக்கவில்லை அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து கூறியிருக்கிறார். இந்த வசனம் மூலமா யஹ்யா என்ற பெயர் வந்து இதுவரைக்கும் யாருக்கும் சூட்டப்படவில்லை அப்படின்றத ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே இறைவனால் மட்டும் சொல்லப்பட்ட விஷயம் இது. இது மனிதனால் எழுதப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யஹ்யா என்ற பெயரால் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ இறைவன் வார்த்தை அப்படின்றதுனால இந்த உலகத்திலேயே யஹ்யா என்ற பெயர் இதுக்கு முன்னாடியும் இருந்ததில்லை, இதுக்கு அப்புறமும் இருக்க போறதில்லை அப்படின்றதான் இந்த வசனம் மூலமா இறைவன் நம்மளுக்கு எடுத்து காமிக்கிறார். zakariya நபிக்கு வந்து ஆண் குழந்தையை கொடுக்கும் போதே அதற்கு யஹ்யா என்ற பெயரை சூட்டி அல்லாஹ் வழங்குகிறான். இந்த பெயரை இதற்கு முன் ஒருவருக்கும் சூட்டியதில்லை எனவும் கூறுகின்றான். இந்த பெயரை இதற்கு முன் சூட்டியதில்லை என்று அன்றைக்கு எந்த மனிதனாலையும் பேசியிருக்க முடியாது. ஒரு மனிதன் இப்படி சொல்வதாக இருந்தால் அவனுக்கு உலகில் உள்ள எல்லா மொழிகளும் தெரிந்திருக்க வேண்டும். அன்று வரை உலகில் பிறந்த பிறந்து மரணித்த ஒவ்வொரு நபரின் பெயரும் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பல்லாயிரம் கோடி மக்களின் பெயர்களுக்குள் யஹ்யா என்ற பெயரில் ஒருவரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அதன் பின்னர் தான் இப்படி கூற முடியும். இன்றைய கம்ப்யூட்டர் யுகத்தில் கூட இப்படி ஒரு மனிதனால் சொல்லவே முடியாது. இந்த விஷயம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் zakariya நபியிடம் இறைவன் சொன்னதாக கூறப்படுகிறது. யஹ்யா என்ற பெயரில் இதற்கு முன் ஒருவரும் இல்லை என்று சொன்ன பிறகு உலகில் ஏதாவது ஒரு காலத்தில் பழங்கால ஏடுகளில் யஹ்யா என்ற பெயர் ஒருவர் யஹ்யா என்ற பெயரில் ஒருவர் இருந்துவிட்டால் இறைவசனம் பொய்யாகிவிடும். zakariya நபியிடம் இறைவன் இப்படி சொன்னதாக முகமது நபி சுயமாக கற்பனை செய்து சொல்லியிருக்க முடியாது. அப்படி சுயமாக சொல்ல நினைத்தால் எங்காவது யஹ்யா என்ற பெயரில் ஒருவர் இருந்துவிட்டால் என்னாவது என்ற தயக்கமே இதுபோல் பேசுவதை விட்டும் அவரை தடுத்து இருக்கும். இப்படி ஒரு பெயரில் இதற்கு முன் ஒருவர் கூட இல்லை என்று இறைவனால் தான் சொல்லியிருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் zakariya நபியிடம் இறைவன் இப்படி சொன்னதாக யூத கிறிஸ்துவ வேதங்களில் சொல்லப்படாமல் இருந்தும் திருக்குரான் இப்படி சொல்கிறது என்றால் இது இறைவனின் வார்த்தை என்பதில் சந்தேகம் இல்லை. பொதுவாக குழந்தைக்கு பெயர் சூட்டுவது இறைவன் செய்ய வேண்டிய அளவுக்கு முக்கியமானது கிடையாது. அது மனிதனுக்கு சிரமமானதும் கிடையாது. இறைவன் குழந்தையை கொடுத்துவிட்டால் zakariya நபி பெயரை சூட்டிக்கொள்ள மாட்டார்களா?
அனைத்தையும் அறிந்த இறைவனாக நான் இருக்கின்றேன் என்று நிரூபிக்கவே இறைவன் இப்படி செய்திருக்க வேண்டும். எவர் வேண்டுமானாலும் எந்த காலத்தில் வேண்டுமானாலும் சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு பெயர் சூட்டப்பட்டவரை இதற்கு முன் நீங்கள் காண முடியாது என்று அரைக்கூவல் விடுவது போல் இப்படி இறைவன் பேசியிருக்கிறான் இந்த வசனம் மூலமாக. முழு உலகிலும் எந்த காலத்திலும் இது இருந்ததில்லை. அது அந்த பெயரை கொண்டு இருந்ததில்லை என்பது சொல்வது மிகவும் கடினமான விஷயமாக இருக்கிறது. ஏனெனில் நமக்கு தெரியாமல் எங்காவது அது இருந்து தொலைந்து விட்டால் நம்முடைய மானம் கப்பலேறிவிடும். கடவுளால் மட்டும்தான் இதுபோல் அடித்து சொல்லி இருக்க முடியும். இவ்வசனத்தை பொய்யாக்க யஹ்யா என்ற பெயரில் யாராவது இருந்தால் அதை வைத்தே இஸ்லாத்தையும் திருக்குரானையும் பொய்யாக்கி விடலாம் என்ற கங்கணம் கட்டி கிறிஸ்துவ சபைகள் தேடி பார்த்தும் அவர்களால் கூட யஹ்யா என்ற பெயரை கண்டுபிடிக்கவில்லை. இந்த ஒரு வசனம் திருக்குரான் இறைவசனம் என்பதற்கு முக்கியமான சான்றாக இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.